வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25655. பெயர் தேஜாஸ்ரீ, பிஇ. பிறந்த வருடம் 1994. ஊர் ராணிப்பேட்டை. நட்சத்திரம் ரேவதி. இனிய வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25671. பெயர் கண்மணி, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் அரியலூர். நட்சத்திரம் திருவோணம். வன்னியர் வரன் பதிவுக்கு 9952428988. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25078. பெயர் டாக்டர் ஜனனி, பிடிஎஸ். பிறந்த வருடம் 2000. ஊர் சென்னை. நட்சத்திரம் உத்திராடம். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணவும்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு 25009. பெயர் தனசேகரன், பிடெக். பிறந்த வருடம் 1991. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 1,50,000. ஊர் ஈரோடு. நட்சத்திரம் உத்திரட்டாதி.
வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25677. பெயர் சுபாஷினி, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் அரியலூர். நட்சத்திரம் மிருகசீரிடம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25678. பெயர் இசையமுது, எம்எஸ்சி பிஎட். பிறந்த வருடம் 2002. ஊர் வாலாஜாபேட்டை. நட்சத்திரம் கார்த்திகை. இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம். வரன் அறிமுகம் பதிவு எண் 25686. பெயர் காஞ்சனா, பிடெக். பிறந்த வருடம் 1993. ஊர் செங்கல்பட்டு. நட்சத்திரம் மிருகசீரிடம்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு 25013. பெயர் சதீஷ்குமார், பிஇ. பிறந்த வருடம் 1996. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 60,000. ஊர் வாணியம்பாடி.
வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25687. பெயர் பவித்ரா, பிகாம். பிறந்த வருடம் 1997. ஊர் கோவை. நட்சத்திரம் கேட்டை. வன்னியர் வரனை தொடர்ச்சியாக பார்க்க Sri Jai மேட்ரிமோனி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25688. பெயர் சவிதா குமாரி. பிறந்த வருடம் 1996. ஊர் தர்மபுரி. நட்சத்திரம் ரேவதி. போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். வரன் அறிமுகம் பதிவு எண் 25690. பெயர் வைஷ்ணவி, பிடெக். பிறந்த வருடம் 1999. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு 25012. பெயர் அரவிந்த், பிடெக். பிறந்த வருடம் 1996. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 4 லட்சம். ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் பூசம்.
வரன் அறிமுகம் பதிவு எண் 25690. பெயர் வைஷாலி. பிறந்த வருடம் 1999. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம். வாழ்த்துகிறோம். வரன் அறிமுகம் பதிவு எண் 25691. பெயர் வான்மதி, பிடெக். பிறந்த வருடம் 1994. ஊர் சேலம். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம். வரன் அறிமுகம் பதிவு எண் 25692. பெயர் கோமதிஸ்ரீ, பிஇ. பிறந்த வருடம் 1997. ஊர் ஈரோடு. நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு 25011. பெயர் நரேஷ்குமார், பிடெக். பிறந்த வருடம் 1994. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 1 லட்சம். ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் அனுசம்.
வரன் அறிமுகம் பதிவு எண் 25682. பெயர் சோபனா, பிடெக். பிறந்த வருடம் 1994. ஊர் சென்னை. நட்சத்திரம். வரன் அறிமுகம் பதிவு எண் 25694. பெயர் புவனேஸ்வரி, பிடெக். பிறந்த வருடம் 1998. ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் அவிட்டம். இனிய இல்வாழ்க்கை துணை.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு 25006. பெயர் சூரியமூர்த்தி, பிடெக். பிறந்த வருடம் 1996. வேலை இன்ஜினியரிங். வருமானம் 1,45,000. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் பரணி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25007. பெயர் தருண்குமார், பிஇ. பிறந்த வருடம் 1992. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 60,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் பூரட்டாதி.